தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
chennai மயிலாப்பூர் kapaleeswarar கோயிலுக்கு சொந்தமாக பசுமை வழிச்சாலையில் 22.80 கிரவுண்ட் நிலம் உள்ளது. இங்கு 26 கோடியே 78 லட்சம் ரூபாய் செலவில் கலாச்சார மையம் கட்டுவது தொடர்பாக 2023 செப்டம்பர் 4ஆம் தேதி தமிழக அரசு அரசாணை பிறப்பித்தது. கலாச்சார மையம் கட்ட தடை விதிக்க கோரி கோவில் வழிபாட்டாளர்கள் சங்க தலைவர் ரமேஷ் chennai high court இல் பொதுநல மனு தாக்கல் செய்தார். இந்து சமய அறநிலையத்துறை சட்ட விதிகளை பின்பற்றாமல் அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கலாச்சார மையம் அமைக்க அரசு விரும்பினால் அரசு நிலத்தில் அரசு நிதியில் அமைக்கலாம், வரவேற்கத்தக்கது. கோவில் நிலத்தில் நிதியில் கலாச்சார மையம் அமைக்க முடியாது. திட்ட அனுமதி இல்லாமல் கலாச்சார மையம் கட்ட முடியாது. கலாச்சார மையம் கட்டுமான பணிகள் துவங்கியுள்ளதால் அந்த பணிகளுக்கு தடை விதிக்க வேண்டும், அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என மனுவில் ரமேஷ் கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் சுவாமிநாதன், பாலாஜி அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் நிரஞ்சன் ராஜகோபால் ஆஜரானார். அறநிலையத்துறை சட்டப்படி கோயில் நிதியை பயன்படுத்துவது தொடர்பாக பொது அறிவிப்பு வெளியிட்டு ஆட்சேபங்கள் பெற வேண்டும். இந்த விதிமுறைகள் பின்பற்றப்படவில்லை என வாதிட்டார். அறநிலையத்துறை தரப்பில் ஆஜரான தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் PS Raman கூறியதாவது: இந்த மையத்தில் கட்டப்படும் தரைத்தளம் மற்றும் 3 தளங்களுடன் கூடிய அரங்குகளை வாடகைக்கு விடுவதன் மூலம் கோயிலுக்கு வருவாய் வரும். கலாச்சார மையம் கட்டுவது தொடர்பாக உரிய அனுமதிகளை கோரி chennai பெருநகர வளர்ச்சி குழுமத்தை அணுகியுள்ளோம். உரிய அனுமதிகளை பெறாமல் எந்த கட்டுமானங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவித்தார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் கோயில் நிதியை பயன்படுத்துவது தொடர்பாக பொதுமக்களிடமிருந்து ஆட்சேபங்கள் பெறப்பட்டதா என்பது குறித்து நாளை விளக்கமளிக்க அறநிலையத்துறைக்கு உத்தரவிட்டனர்.